நேயர்கள் அனைவருக்கும் KFM மீடியாவின் அன்பு வணக்கங்கள். வாரந்தோறும் புதன்கிழமை கலைஞன் எக்ஸ்பிரஸ் நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துட்டு வர்றீங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா, இந்த நிகழ்ச்சி வந்து வளரும் கலைஞர்களுக்காகவும் மற்றும் வளர்ந்து வரக்கூடிய சாதாரண மனிதர்களுக்காகவும். ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கை முறை இன்னொருத்தருக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். ஸோ நிகழ்ச்சிக்கு நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வாரம் நம்ம யாரை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரும் ஒரு மகா நடிகர் தான், ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவராக இருந்திருக்காரு. இவரை பற்றி நிறைய சொல்லலாம். புரட்சி கலைஞர், விழியழகன், கேப்டன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு எம்ஜிஆர், இப்படின்னு பல பெயர்களை கொண்ட ஒருவர் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். 1952ஆம் வருடம் விருதாச்சலம் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்தில் தான் அவர் பிறந்தார். 1952ஆம் வருடம் ஆகஸ்ட் 25ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்போ இருந்து பார்த்திங்கன்னா பள்ளி பருவம் அவருக்கு மதுரையில் அமைஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 10வது வரைக்கும் தான் படித்தார். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப்பாக வந்து ரைஸ் மில்லில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ பகலில் ரைஸ் மில்லில் ஒர்க் பண்ணுவார், நைட்டில் போய் சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் பார்ப்பார். அதுக்கப்புறம் வந்து கேமராமேன் இருந்தாங்கன்னா அவங்க கூட போய் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அது மூலமாக அவருக்கும் சினிமாவுடைய ஆசை வந்து அதிகமாகிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அப்படி தான் வந்து விஜயகாந்த் என்ற மனிதருக்குள்ள ஒரு நடிகர் உருவாக ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1978 என் கேள்விக்கு என்ன பதில் அப்படிங்கிற படத்தில் ரஜினிக்கு சகோதரராக ஒரு ரோல் பண்ணார். ஒரு 3 நாள் தான் ஒரு ஷூட்டிங் இருந்திருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவருடைய வருமானம் வந்து ஒரு நாளைக்கு 101 ரூபா அதுதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைடு ஆர்டிஸ்ட்டாக ஒரு சில படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். ஆனாலும் வந்து அவருக்கு பெருசாக ஒன்றும் கை கொடுக்கல. இயக்குநர்கள்லாம் அவரை வச்சு படம் பண்ணுறதுக்கெல்லாம் தயாராக இல்லை. அவர் கூட நடிக்கவும் எந்த நடிகையும் விரும்பலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய தோற்றம் அதுதான் வந்து கருப்பாக இப்படி ஒருத்தர் இளைஞர் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலராக இருக்கணும் அப்படின்லாம் பார்த்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரஜினிகாந்த் வந்து அந்த டைமில் கொஞ்சம் வளர்ந்து வரக்கூடிய நடிகர் இருந்தாலும் வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சினிமா துறை எதிர்பார்த்தது. ஆனால் நமக்கு அது இல்லையோ அப்படிங்கிறதுல கொஞ்சம் வெக்ஸ் ஆனார். அதுக்கப்புறமும் தொடர்ந்து தன்னுடைய முயற்சிகளை ஈடுபட்டு வந்தனால நிறைய படங்களை நடிக்க ஆரம்பித்தார். பார்த்தீங்கன்னா இனிக்கும் இளமை, தூரத்து இடி முழக்கம், அகல் விளக்கு போன்ற திரைப்படங்களில் தன்னுடைய சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி ஃபிலிம்ஃபேர் அவார்டும் வாங்கினார். அந்த டைமில் நிறைய இயக்குநர்கள் அவரை வச்சு படம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா S A. Chandrasekhar, Siddique, Shaji Kailas, K S. Ravikumar, R V. Udhayakumar, R. Sundararajan, R K. Selvamani, Bhagyaraj, Bharathi Raja, Venkatesan, Samuthirakani, AR. Murugadoss போன்ற இன்னும் இருக்காங்க. எண்ணற்ற இயக்குநர்கள் வந்து அவர் கூட பணியாற்றியிருக்காங்க. இப்ராஹிம் ராவுத்தருக்கும் அவருக்குமான நட்பு எல்லாத்துக்குமே தெரியும். அவருடைய ப்ரொடக்ஷன் யூனிட்டுக்கும் அவர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட கதை சொல்லணும், அதுக்கப்புறம் தான் வந்து விஜயகாந்த் கேட்பாருங்கிற மாதிரியெல்லாம் முதல்ல இருந்தது. இருந்தாலும் வந்து நிறைய இயக்குநர்களுக்கு தன்னுடைய உழைப்பை வந்து பணம் வாங்காமையும் கொடுத்த ஒருவர் தான் விஜயகாந்த் அவர்கள். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வளர்ந்து வரணும் அப்படிங்கிறத உதவி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அப்போ வளர்ந்த இப்போ நடிகராக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் இருக்கக்கூடிய விஜய் அவர்களாக இருக்கட்டும், சூர்யா நடிகராக இருக்கிற அவராகட்டும், அவர்கள் வளருவதற்கும் இவர் வந்து ஒரு படத்தில் கோ ஆர்டிஸ்ட்டாக போய் நடித்து கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்படி பல பேருக்கு, ராம்கி, ஆபாவாணன், அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து டேட் கொடுத்து அவர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனம் கொண்டவர் தான் விஜயகாந்த் அவர்கள். ஸோ அவர் நடித்த திரைப்படங்கள் உங்களுக்கு என்னென்ன படங்கள் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அவர் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா நரசிம்மா, ரமணா, வானத்தை போல, சொக்கத்தங்கம், என்னாசை மச்சான், செந்தூரப்பூவை, செந்தூரப்பாண்டி, வல்லரசு, தாயகம், தவசி, புலன் விசாரணை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்மனச்செல்வன், ஆனஸ்ட்ராஜ், சேதுபதி ஐபிஎஸ், ஏழை ஜாதி, வாஞ்சிநாதன், கருப்பு நிலா போன்ற பல திரைப்படங்கள் நடிச்சிருக்கார். சின்ன கவுண்டர் போன்ற படங்கள் எல்லாம் அவர் நடித்து பல வெற்றியை குவிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அதாவது ஒரு அவதாரம்னு சொல்லலாம். அவர் வந்து பார்த்திங்கன்னா சட்டம் சார்ந்த திரைப்படங்கள் அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் போலீஸ் ரோல் ஆகட்டும், கிராமத்து வேஷமாகட்டும், ஒரு குடும்பத்தில் நடிக்கக்கூடிய ஒரு நாயகன், ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமாகட்டும், இப்படி பல படங்களில் பல்வேறு தத்ரூபமான காட்சிகள் அவர் நடித்து மக்கள் மனதை பெரிதும் கவர்ந்தார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவருடைய நடிப்பு வந்து பெரிதும் பேசப்பட்ட ஒன்று. அதுக்கப்புறம் தான் அவருடைய அரசியல் பயணம் 2005 ஆரம்பித்தது. 2005 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படிங்கிற கட்சியை நிறுவினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2006லேருந்து 16 வரைக்குமே அவர் எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. ஸோ அவருடைய அந்த பார்த்தீங்கன்னா 2011 to 16 எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்காருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஏடிஎம்கே கூட அலையன்ஸ் வச்சு அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்தார். அதுக்கப்புறம் அவருடைய அரசியல் நிகழ்வுகள் அவ்வளோ பெருசாக ஈடுபடவில்லை. பல கூட்டணிகள்லாம் அமைச்சாங்க. இருந்தாலும் வந்து அந்த அளவுக்கு வெற்றியை அவர் தொட முடியல. இருந்தாலும் அப்படி அரசியல் ஆரம்பித்து ஒரு பெரியதாக வெற்றி தொட்ட ஒருவர் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ இருந்திருந்தால் கண்டிப்பாக அவருடைய அந்த அரசியல் நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு அவர் மூவ் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த டைமில் அவர் சிஎம் இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து அவருடைய அரசியல் பாதை. கடைசி வரைக்கும் அவர் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவராகத்தான் இருந்தார். இன்னொரு முகம் அவருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா வள்ளல். தன்னுடைய உணவளிப்பு, அதாவது நலிந்த கலைஞர்களுக்காகட்டும், ஏழை எளிய மக்களுக்கு என்ன உதவி வேணாலும் செய்கிறது, அந்த மனசை தேடி செய்கிற அந்த ஒரு உதவி வந்து அவர் செய்வார். அதுதான் வந்து அவர் பெரிதும் பேசப்பட்டது. அவரோட இறப்பிற்கு பிறகும் அது பெரிதாக பேசப்பட்ட ஒன்று அந்த விஷயம் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கூட்டம் கூடியதுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இப்போ தான் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி தான் அவர் இறந்தார். 2023ஆம் வருடம் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இறந்தார். அவருடைய இறப்பு வந்து சினிமா துறையே ஆட்டி போட்டுருச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கம்பீரமாக இருந்த ஒரு மனிதன் இப்படி உடஞ்சிட்டாரு, இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசினாங்க. இருந்தாலும் அவருடைய உழைப்பு வந்து எல்லாருமே பாராட்டி ஆகணும். அந்த அளவுக்கு தன்னை ஒவ்வொரு துறையிலையும் ஈடுபடுத்தி கொண்டு அந்த துறையில் உண்மையாக இருக்கணும், உண்மையை பேசணும், நம்ம மனசார செய்யணும் அப்படிங்கிறது அந்த ஒரு நிகழ்வுகள்லாம் அவர் முன் வச்சது வந்து எல்லாத்துக்குமே ஒரு பெரிய உதாரணமாக இருந்தது. கேப்டன் அப்படின்னா இன்றைக்குமே வந்து அரசியலில் அவர் சொன்ன பாடங்கள்லாம் இன்றைக்குமே நிறைய அரசியல் தலைவர் சொல்கிறாங்க. ஸோ அது ஓட்டுக்காகவா இல்லை உண்மையாகவா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் வந்து அவரை வந்து ஒரு அரசியல் தலைவராக மதித்து, ஒரு நல்ல மனிதனாக மதித்து இன்றைக்கும் வந்து பேசக்கூடிய தலைவர்கள் ஏராளம் உண்டு. அதுதான் வந்து இந்த பகுதியில் சொல்லியே ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் நமது தேசிய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஸோ அவரை ரசிக்காத உள்ளங்கள் கிடையாது. நானும் தான் ஒரு காலத்திலலாம் அவருடைய இப்போவும் பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் ஒரு காலத்திலலாம் அவருடைய ரசிகனாக நானும் இருந்திருக்கேன் வளர்ந்து வரும் பருவத்தில். அந்த மாதிரி வந்து நான் மட்டும் இல்லை, ஏரியாலேயே நிறைய பேர், ஊரில் நிறைய பேர் அவருடைய ரசிகராக இருந்திருக்காங்க. ஸோ அவருடைய படங்கள் ஆர்வமாக பார்க்குறது, அவருடைய வசனங்கள் ஆர்வமாக பேசுகிறது, இதில் எல்லாமே ஈடுபடுத்தி கொண்டோம். கண்டிப்பாக வந்து அப்படிப்பட்ட ஒரு கலைஞர் தான் வந்து புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய பசங்க சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன் அவர்களுக்கு இன்னும் வாய்ப்புகள் நிறைய வரட்டும். பிரேமலதா மேடத்துக்கு இன்னும் பொறுப்புகள் வாய்ப்புகள்லாம் நிறைய வரட்டும். அவருடைய கட்சி நல்லா வளரட்டும் அப்படிங்கிறத இந்த டைமில் சொல்லிக்கிட்டு, விஜய் பிரபாகரன் அதாவது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இன்னும் நிறைய இயக்குநர்கள் வாய்ப்பு தரணும். விஜய் பிரபாகரன் அவரும் நல்ல ஒரு அரசியலில் நல்ல ஒரு இடத்த தொடணும் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கிட்டு, ஸோ தமிழ் திரையுலகில் மறுக்க முடியாத மறக்க முடியாத ஒருவர் captain, miss you captain. So இது இந்த வருடத்தின் 28ஆம் தேதி அவருடைய நினைவு நாள், 2ஆம் ஆண்டு நினைவு நாள். நிறைய பேர் அவருடைய சமாதிக்கு அங்கே சென்னையில் உள்ளவங்கெல்லாம் போய் இது பண்ணுவாங்க, பூஜையெல்லாம் இருக்கும். இருந்தாலும் மக்கள் மனதில் அவர் என்றுமே வாழ்வார் அப்படிங்கிறது இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கிட்டு, மீண்டும் அடுத்த வாரம் மற்றும் ஒரு தலைவரை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ யார் என்னங்கிறத நீங்களே கெஸ் பண்ணி வைங்க. நிகழ்ச்சி கொடுத்துட்ருக்கிற ஆதரவுக்கு நன்றிங்க. முடிஞ்ச அளவு நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.